அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு விதியை மாற்றி வென்று காட்டப் போகும் ஆண்டாக மலரட்டும். இந்த ஆண்டு பாபாவிடம், பாபா, என்னுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் பூர்த்தியாகிவிட வேண்டும். இதுவரை தேங்கியிருந்த பழைய நிராசைகள் யாவும் நிறைவேறிய ஆசைகளாக மாற வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கை மாறும் என்று நம்புவதோடு அந்த நம்பிக்கையானது மெய்ப்பட செயல்படவும் செய்யுங்கள். பழைய ஆண்டோ புதிய ஆண்டோ வெறும் தேதிகளில் மாற்றங்களை பார்த்த நீங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்க முடியும் என ஆணித்தரமாக நம்புங்கள். நம்பிக்கை நம்மை அடுத்த நாளை நோக்கி நகர்த்துகிறது. அதே நம்பிக்கையுடன் தான் புதிய ஆண்டு சவால்களை எதிர்கொள்ளுங்கள். நம்பிக்கை இல்லாத செயல்பாட்டில் பிடிமானம் ஏதும் இருக்காது. நம்பிக்கை மட்டுமே வைத்து செயல்படாமல் போனாலும் நம்மால் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஆக இந்த ஆண்டு நாம் வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்றால் நம்பிக்கையுடன் செயல்படுகின்றவர்களாக மாற வேண்டும். என்ன செய்தாலும் விதிக்கப்பட்டதுதான் நடக்கும் என சொல்லிக்கொண்டாலும் ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் என்று எடுத்துரைக்கும் திருக்குறளையும் சற்று பாருங்கள். சோர்வு இல்லாமல் இடைவிடாமல் முயற்சி செய்கின்றவர்கள் கெடுதலான விதியையும் வென்று புறங்காட்டி ஓடச் செய்வார்கள் என்ற அந்த குறளுக்கு இலக்கணமாக மாறுங்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பார்கள். விதி வேலை செய்ய ஆரம்பித்தால் மதி மங்கிவிடும் என்பதை அறிவோம். ஆகவே மதியை பற்றி கவலைப்படாமல் உழைப்பை நம்பி அதையே தாரகமாக கொண்டால் நாமும் நிச்சயமாக விதியை மாற்ற முடியும். விதியை மாற்றி வெற்றி காட்டும் ஆண்டாக இந்த ஆண்டை நாம் அனுசரிப்போம். நீங்கள் சாய் பக்தராக இருந்தால் பாபா உங்களுக்கு விருப்பமானது எதுவோ அது என் வாழ்க்கையில் நடக்கட்டும் என்றே வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்தையும் நீயே பார்த்துக்கொள், நான் செய்ய ஒன்றுமில்லை என நினையுங்கள். காரியம் நடந்தாலும் நடக்காமல் போனாலும் பொறுமையோடு இருங்கள், பதற்றப்படாமல் இருங்கள். நிச்சயம் வழி இருக்கிறது என நம்புங்கள். எதிர்ப்பை காட்டாமல் பாபா பார்த்து கொள்வார் என பொறுப்பை அவர் மீது திணித்து கவனத்துடன் செயல்படுங்கள். அவநம்பிக்கை கொள்வதற்கு பதில் பக்தியும் நம்பிக்கையும் உங்களுக்கு வரட்டும். எதுவும் சுமூகமாக இல்லை என ஒதுங்கி போகாமல் சுமூகமாக மாறும் வரை பொறுமை காத்திருங்கள். அப்பொழுது பிறர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். ஆசையை அன்பாக மாற்றினால் அனைத்தும் கிடைக்கும். ஆசைப்பட்டவர் மீது அன்பு வருவதும் வரும். ஆசைப்பட்ட பொருள் மீது ஈர்ப்புகள் வருவதும் சகஜம். நீ எதன் மீது ஆசைப்படுகின்றாயோ அதை ஆழமாக நினைத்தபடி இரு. தானாக ஈர்ப்பும் அன்பும் உண்டாகி நினைத்தது நடக்கும். சீசன் இல்லாத போது உற்பத்தியாகும் எந்த பொருளுக்கும் கிராக்கி இருக்கும். அப்பொழுது நம்மை தேடி வருவார்கள். உனது பக்தியும் அப்படிப்பட்டதாக இருக்கட்டும். பகவானே இந்த ஆண்டு உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம்.